உவமைச் சொல் அகராதியில் லாஸ்ட்டாக வந்து 30 வரைக்கும் நம்ம பார்த்துருப்போம். உவமைச் சொல் அகராதி புக்கை நம்ம பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட்டாக வந்து 30 பார்த்துருப்போம். இது வந்து பார்ட் 5. ஓகேவா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதில் நம்ம பார்ப்போம். இணக்கமில்லாதவனோடு என்னவாவது? இணக்கமில்லாதவனோடு என்னவாவது? இணங்காரோடு இணங்குவது இகழ்ச்சி. இணங்காரோடு இணங்குவது இகழ்ச்சி. இன்னற்று இன்னு பேணுகிறதா? இன்னற்று இன்னு பேணுகிறதா? இதனாலே இரட்டை கொக்கி மாட்டுவாயோ? இதனாலே இரட்டை கொக்கி மாட்டுவாயோ? இதுவும் அதுவும் அடி இன்னும் ஒன்றும் அடி. இதுவும் அதுவும் அடி இன்னும் ஒன்றும் அடி. இதென்ன வெள்ளரிக்காய் விற்ற பட்டணமா? இது என்ன வெள்ளரிக்காய் விற்ற பட்டணமா? இத்தனை அத்தனையானால் அத்தனை எத்தனை ஆகாது? இத்தனை அத்தனையானால் அத்தனை எத்தனை ஆகாது? இத்தனை பெரியவன் கையை பிடித்தால் எப்படி மாட்டோம் என்கிறது? இத்தனை பெரியவன் கையை பிடித்தால் எப்படி மாட்டோம் என்கிறது? இத்தனை பேர் பெண்டுகளில் என் பிள்ளைக்கொரு தாயில்லையா? இத்தனை பேர் பெண்டுகளில் என் பிள்ளைக்கொரு தாயில்லையா? இந்த கண்ணில் புகுந்து அந்த கண்ணில் புறப்படுகிறாள். இந்த கண்ணில் புகுந்து அந்த கண்ணில் புறப்படுகிறாள். இந்த கூழுக்கா 28 நாமம். இந்த கூழுக்கா 28 நாமம். இந்த சுற்றுண்டி எனக்கு தெவிட்டு போயிற்று. இந்த சுற்றுண்டி எனக்கு தெவிட்டு போயிற்று. இந்த பூனையும் பால் குடிக்குமா? இந்த பூனையும் பால் குடிக்குமா? இந்த பெருமையும் பந்தலகையும் பார்த்தாய பண்ணைக்காரா? இந்த பெருமையும் பந்தல் அழகையும் பார்த்தாய பண்ணைக்காரா? இந்த வளைவு சிக்கினால் எப்படித்தான் பிள்ளை பிழைக்கும்? இந்த வளைவு சிக்கினால் எப்படித்தான் பிள்ளை பிழைக்கும்? இந்திரனை சந்திரனையிலாலே மறைப்பாள், யமதர்மஜனை கையாலே மறைப்பாள். இந்திரனை சந்திரனாலே மறைப்பாள், யமதர்மராஜனை கையாலே மறைப்பாள். இந்திரனை சந்திரனாலே மறைப்பாள், யமதர்மஜனை கையாலே மறைப்பாள். இந்திராவதி தேவருக்கும் வந்திடும் தீவினை. இந்திராவதி தேவருக்கும் வந்திடும் தீவினை. இந்திரைக்கு மூத்தாள் மூதேவி. இந்திரைக்கு மூத்தாள் மூதேவி. இப்பெரிய கொள்ளையிலே அப்பா வென்க பிள்ளை இல்லை. இப்பெரிய கொள்ளையிலே அப்பா வென்க பிள்ளை இல்லை. இம்மிய நுண்பொருள்களீட்டி நிதியாக்கி கம்மியிரு மூவர் களிறு. இம்மிரு நுண்பொருள்கள் ஈட்டி நிதியாக்கி கம்மிருங்களிறு. இயற்கை வாசனையோ செயற்கை வாசனையோ? இயற்கை வாசனையோ செயற்கை வாசனையோ? இறக்க போனாலும் சிறக்க போகணும். இறக்க போனாலும் சிறக்க போகணும். இரக்கமில்லாதவன் நெஞ்சு இரும்பிலும் கொடியது. இரக்கமில்லாதவன் நெஞ்சு இரும்பிலும் கொடியது. ரசவாதிக்கு ஏது பஞ்சம்? ரசவாதிக்கு ஏது பஞ்சம்? இரண்டு ஆட்டில் ஊட்டின குட்டியானான். இரண்டு ஆட்டில் ஊட்டின குட்டியானான். இரண்டு ஓடத்தில் கால் வைத்தவனை போலிருக்கிறான். இரண்டு ஓடத்தில் கால் வைத்தவனை போலிருக்கிறான். இரண்டு நாய்க்கு ஒரு எலும்பு போட்டார் போலே. இரண்டு நாய்க்கு ஓர் எலும்பு போட்டார் போலே. இரண்டு பட்ட ஊரிலே குரங்கு குடியிராது. இரண்டு பட்ட ஊரிலே குரங்கு குடியிராது. இரண்டு பெண் சாதிக்காரனுக்கு கொண்டை எண்ணத்திற்கு.
இரண்டு பெண் சாதிக்காரனுக்கு கெண்டை எண்ணத்திற்கு கொண்டை எண்ணத்திற்கு. ரத்தினத்தைச் சேர்ந்த இலை போல, ரத்தினத்தைச் சேர்ந்த இலை போல. இறந்தும் பருந்து கெடு, இறந்தும் பருந்து கெடு. இறப்பானுக்கு சோறு பஞ்சமா, இறப்பானுக்கு சோறு பஞ்சமா. இறப்பான் சோற்றிற்கு என்றும் பஞ்சமில்லை, இறப்பான் சோற்றிற்கு என்றும் பஞ்சமில்லை. இரவலுடைய இசைவாய் இருக்கிறது என் பிள்ளையானை நான் கொடுக்க மாட்டேன். இரவலுடைமை இசைவாய் இருக்கிறது என் பிள்ளையானை நான் கொடுக்க மாட்டேன். இரவல் சதமா திருடன் உறவா, இரவல் சதமா திருடன் உறவா. இரவில் துணியாம் இரவில் துட்டமாம், இரவில் துணியாம் இரவல் துட்டமாம். இழுத்து கொட்டி மேளத்தை இறுக கட்டி தாலியை, இழுத்து கொட்டி மேளத்தை இறுக கட்டு தாலியை. இரவி முன் பனி போல், இரவி முன் பனி போல். இரவியை கண்ட இருள் போல, இரவியை கண்ட இருள் போல. இரவில் உள்ளாமல் பகலில் உண்ணாதவனுக்கு பொருத்தவில்லை. இரவிலுணவில்லாமல் பகலில் உண்ணாதவனுக்கு பெருத்தலில்லை. இரவிலுணவில்லாமல் பகல் உண்ணாதவனுக்கு பெருத்தவில்லை. ராகு தசையில் வாழ்ந்தவனும் இல்லை, ராகு தசையில் கெட்டவனும் இல்லை. ராகு தசையில் வாழ்ந்தவனும் இல்லை, ராகு தசையில் கெட்டவனும் இல்லை. ராச சமூகத்துக்கு எலுமிச்சம்பழம் சிறப்பு, ராச சமூகத்திற்கு எலுமிச்சம்பழம் சிறப்பு. ராச வெண்வழி குடி அவ்வழி, ராச நெவ்வழி குடி அவ்வழி. ராசா கேட்க கேட்க இன்னொன்று புறப்பட்டதென்றாம் என்றானாம். ராசா கேட்க கேட்க இன்னொன்று புறப்படுதென்றானாம். ராசா பயலோட கூடி தாதா பயலும் கெட்டானாம். ராசா பயலோட கூடி தாதா பயலும் கெட்டானாம். ராசா விருக்க பட்டணம் அழியுமா, ராசா விருக்க பட்டணம் அழியுமா. ராசாவின் பலன் இருந்தால் அஷ்டமத்து சனி என்ன செய்யும், ராசாவின் பலன் இருந்தால் அஷ்டமத்து சனி என்ன செய்யும். ராட்சதனுக்கு ஒரு புரோதக்ஷன், ராட்சதனுக்கு ஒரு புரோதட்சன். ராட்டினம் வருகிறது வண்டியை விளக்கு, ராட்டினம் வருகிறது வண்டியை விளக்கு. ராப்பட்டினி கிடந்தவன் அகவிலை கேட்பானோ, ராப்பட்டினி கிடந்தவன் அகவிலை கேட்பானோ. ராமபாணம் பட்டு உருவினார் போலே, ராமபாணம் பட்டு உருவினார் போலே. ராமரிடமிருந்து விடம் அயோத்தி, ராமர் இருந்த விடம் அயோத்தி. ராமலட்சுமணனை போல் இசைந்திருக்கிறது, ராமலட்சுமணனை போல் இசைந்திருக்கிறது. ராம வாக்குக்கு இரண்டுண்டா, ராம வாக்குக்கு இரண்டுண்டா. ராமாவிரதமே ஜீவனம் என்றா பட்டினியாயிருக்கலாமா, ராமாவிரதமே ஜீவனம் என்றே பட்டினி இருக்கலாமா. ராம முழுமையும் ராமாயணம் கேட்டு ராமருக்கு சீதை என்ற முறை என்றார் போல. ராம முழுமையும் ராமாயணம் கேட்டு இரா முழுமையும் ராமாயணம் கேட்டு ராமருக்கு சீதை என்ன முறை என்னார் போல. ரா முழுவதும் ராமாயணம் கேட்டு ராமருக்கு சீதை என்ன முறை என்றார் போல. ராமேஸ்வரத்துக்கும் காசிக்கு போயும் என்னை பிடித்த சனீஸ்வரன் துளையவில்லை. ராமேஸ்வரத்துக்கும் காசிக்கும் போய் என்னை பிடித்த சனி துளையவில்லை. ராயரேறியன குதிரைக்கு மேடேது பள்ளமேது. இராரறியன இரா அரியன குதிரைக்கு மேடேது பள்ளமேது. ராவணன் குடிக்கு மகோதரன் போலும். ராவணன் குடிக்கு மகோதரன் போலும். ராவுத்தனே சினைந்திருக்கும் போது குதிரை கோதும்பை ரொட்டி கழுதாம். ராவுத்தனே சினைந்திருக்கும் பொழுது குதிரை கோதும்பை ரொட்டி கழுதாம். இருசிக்கு புஷானாசை உண்டா? இருசிக்கு புஷானாசை உண்டா? இருசியுடைமை ரா காத்தது போல. இருசியுடைமை ரா காத்தது போல. இருஷி பண்டம் ராத்தாங்காது. இருஷி பண்டம் ராத்தாங்காது. இருஷி மூலம் நதி மூலம் விசாரிக்க போகாது. இருஷி மூலம் நதி மூலம் விசாரிக்க போகாது. இருக்குடங்கொண்டு அரைப்பாம்பாட்டுவதென ஏந்தியிலையே. இருக்குடங்கொண்டு அரைப்பாம்பாட்டுவதென்ன ஏந்திலையே. இருக்கச் சாணிடம் இல்லாமல் போனாலும் பெருக்க பெருக்க பேசுவதில் மாத்திரம் குறையவில்லை. இருக்க சாணிடம் இல்லாமல் போனாலும் பெருக்க பெருக்க பேசுவதில் மாத்திரம் குறையவில்லை. இருக்க வேண்டுமென்றால் இரும்பை தின். இருக்க வேண்டுமென்றால் இரும்பை தின். இருக்கிறவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு அநேகம் வீடு. இருக்கிறவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு அநேகம் வீடு. இருக்கிறவன் செவ்வையாய் இருந்தால் சிரைக்கிறவன் செவ்வையாய் சிரைப்பான். இருக்கிறவன் செவ்வையாய் இருந்தால் சிரைக்கிறவன் செவ்வையாய் சிரைப்பான். இருட்டுக்கு எல்லாம் சரி. இருட்டுக்கு எல்லாம் சரி. இருட்டு வீட்டிலே குருட்டு காக்கா போய் ஓட்டுகிறது. இருட்டு வீட்டிலே குருட்டு காக்கா ஓட்டுகிறது. இருட்டு வீட்டுக்கு போனாலும் திருட்டுக்கை போகாது. இருட்டு வீட்டுக்கு போனாலும் திருட்டுக்கை போகாது. இருட்டு வேலையோ குருட்டு வேலையோ. இருட்டு வேலையோ குருட்டு வேலையோ. இருதயத்தில் நினைத்ததெல்லாம் எழுதி கட்டு. இருதயத்தில் நினைத்ததெல்லாம் எழுதி கட்டு. இருதலை கொல்லியாய் அகப்பட்ட எறும்பு போலானேன். இருதலை கொல்லியாய் அகப்பட்ட எறும்பு போலானேன். இருநாய் கிட்ட எலும்பு போல. இருநாய் கிட்ட எலும்பு போல. இருந்த கால் மூதேவி, நடந்த கால் சீதேவி. இருந்த கால் மூதேவி, நடந்த கால் சீதேவி. இருந்தவன் எழுந்திரு.